வணக்கம்ங்க. பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயே கூகுள் மேப்லேயே போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. கால்நடை தீவனங்கள் வந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களுங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. டபுள் லேயர் பேக்கிங்காக தான் வருங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. கால்நடை தீவனங்கள் தொடர்பான உங்களுடைய சந்தேகங்கள் கேள்விகளுக்கு பதிவு பதிவில் கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கலாமுங்க. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வாகனம் போகாத ஊர்கள் மாவட்டங்களுக்கு நாங்கள் வந்து பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி கொடுக்குறோமுங்க. ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க, மேட்டூர் சூப்பர் சர்வீஸு, ரதிமீனா பார்சல் சர்வீஸ்னு இந்த மாதிரி பல்வேறு பார்சல் சர்வீஸில் நம்ம மாடுகள் க கன்றுகள் வந்து போகிற எல்லா மாவட்டத்துக்குமே நாங்கள் வந்து தவிடுகளும் அனுப்பிட்டுருக்குறோமுங்க. மாடுகள் கன்றுகள் வாகனத்தில் கொண்டு போய் விட்டுறோம். தவிடு வந்து நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கொண்டு போகிறோம். அதுக்கு மேலே பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்புகிறோங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய இரண்டாம் நீத்து செவலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டரை லிட்டர், அஞ்சரை லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு நாளில் கன்று ஈனிருங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்ல இருந்து இப்போ தான் கடைப்பல் வருதுங்க. இரண்டாம் நீத்து செவலை மாடு, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. தலையீத்துலேயே மூணு ப்ளஸ் ரெண்டரை அஞ்சரை லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணவனமான மாடு, கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் பால் கறக்கிற மாதிரி, பாலும் ஒரு அஞ்சு குடி பால் தேவைப்படுது. நல்ல பெருங்கூட்டான மாடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஈனி மூணு நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்க முடியுங்க. கண்ணுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுபுறான்னு சொல்லி இருக்குதுங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணும் காரி கண்ணாக தான் வருங்க. மூணா நீத்து காரி மாடு ஐந்து நாள் ஆன காரி கிடாரி கன்றுடன் கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். அந்தளவுக்கு நல்ல கறவை இருக்கும். கண்ணுக்கு மட்டும் முதுகில் ஏறுபுறான்னு சொல்லி இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
பால் தேவை இருக்குது, நேரம் ரெண்டு லிட்டர் பால் வேணும், மாடு நல்லா அழகு மாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். பால் கறந்துட்டு கண்ணை விற்கிறனாலும் விற்றுக்கலாமுங்க, வச்சுக்கிறவங்களும் வச்சுக்கலாம். மாடு நல்ல குணவனமான மாடுங்க, நல்ல பெருவெட்டான மாடு. ஏன்னா பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாலுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பால் சுண்டை தெளிவாக பீச்சிட்டு விட்டோம்னாலும் அதுக்கப்புறம் கண் வயிறு நம்ப விட்ற அளவுக்கு பால் இருக்குதுங்க. மாடு அழகு லட்சணத்தில் எந்த இடத்துலையும் எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. நல்ல அழகில் தெளிவான ஒரு காரி மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து கறந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை கறந்து பார்த்து தேர்வு செஞ்சுட்டு போங்க. நேரில் வந்தீங்கன்னா கூட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. எப்பவுமே முழு தொகை கட்டணும்னு நம்ம யாரையும் கேட்குறது இல்லைங்க. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பான முறையில் வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாமே புதுசு தான் வருங்க. கண்ணுக்குட்டி கயிறும் திருகாணி கயிறு புதுசு போட்டு தான் நம்ம அனுப்பி விடுறோங்க. மூக்கணாங்கயிறு மாற்றணுங்கிற சூழல் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மாற்ற வேண்டியது இல்லைன்னா மட்டும்தான் மூக்கணாங்கயிறு மாற்றுறது இல்லைங்க. மற்றபடி எல்லா மாடுகளுக்குமே மூக்கணாங்கயிறு, கொம்பு கயிறு, தலைக்கயிறு, தும்பு, திருகாணி, கழுத்து கட்டி எல்லாமே மாற்றி தான் அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு நாளில் கன்று ஈனிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டியாக நம்ம கொடுத்தது தானுங்க. லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறக்கி ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க. அதுக்காக வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை பீச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல காம்பு அமைப்புங்க. நல்ல மாடு அமை மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொம்பு தலையில் இருக்குது. உடசலாக இருக்குதுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு கம்மிங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கரும்பால் கடை போட்டிருந்ததுனால பார்க்க முடியல அப்படிங்கிறனால விற்பனைக்காக கொடுத்துட்டாங்க. ஒரு ஈத்து தெளிவாக கறந்துட்டாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். ஈத்து ரெண்டாவது ஈத்து, பல்லு கடை முளைப்பு, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒன்றொன்றரை லிட்டர் கறந்துருக்குறாங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இளம்பொருள் தானுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்கிற தவிர எந்த குறையும் இல்லைங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா கண்ணுக்குட்டியிலேருந்து லோக்கல்லே இருந்த மாடுங்க. அவங்க தெளிவாக கறந்துட்டு இருந்தாங்க. வண்டி ஏற்றி வந்ததுனால மட்டும்தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற ஒழிஞ்சு மற்றபடி ரொம்ப பொறுமையான மாடுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்களும் கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலு காம்பும் பார்த்திங்கன்னா நல்ல ஓர்ஸாக இருக்குங்க. ஒரே மாதிரி ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. பால் கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட கண்டிப்பாக நஷ்டம் போகாது. தெளிவான மயிலை மாடு. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர்ரில் காராம்பஸுங்க, தலையீத்து கிடாரிங்க. கிர் காராம்பஸு தலையீத்துங்க, மறை வெள்ளை புள்ளி எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நம்ம கிர்ரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடுகள் விற்பனைக்காக போடுறோம். ஆனால் சுத்த காராம்பசுவாக விற்பனைக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எண்ணிக்கையில் குறைவு தானுங்க. காது உள்மடலுங்க, மேல்நாக்கு கருப்பு, காம்புகள் நாலும் கருப்பு, மறை வெள்ளை புள்ளிங்கிறது எதுவும் இல்லாத தெளிவான ஒரு கிர் தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய செனையூசி போட்டிருக்கிறாங்க. ஒரு நாற்பது டு ஐம்பது நாள் இருக்குங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. கிர்ரில் காராம்பசு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக குணவனமாக பாய்ச்சல் இல்லாமல் தலையீத்தில் வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. மூக்குத்தி இருக்குதுங்க, பாய்ச்சல் இல்லைங்க, தவிடு தண்ணி நல்லா குடிக்குதுங்க. குடல் புழு நீக்கத்துக்கு இன்றைக்கி கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்பி விடுறோமுங்க. நல்ல ப்ரீடில் நல்ல அருமையான ப்ரீடுங்க. இதை வந்து கபிலான்னு சொல்லுவாங்க. வட இந்தியாவில் வந்து காராம்பசுவாக இருந்ததுன்னா அது கபிலான்னு குறிப்பிடுவாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து கிருங்க, சினையூசி போட்டு ஐம்பது நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. சுத்தமான காராம்பசு. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு வந்து எல்லா ப்ரீட்லேயுமே இருக்குதுங்க. குறிப்பாக இந்த மாதிரியான கிர்ரில் வருஷத்துக்கு ஒன்று கூட நம்ம விற்பனை கொண்டு வர முடியாதுங்க. இது மாதிரி ஒயிட் கிர்ரும் இந்த மாதிரி காராம்பசு கிர்ரும் ரொம்ப ரொம்ப எண்ணிக்கை குறைவுதானுங்க. இது வந்து சேலத்தில் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இருந்தது, பராமரிக்க முடியலைங்க. கொஞ்சம் தீவன தட்டுப்பாடு அப்படிங்கிறதுனால தான் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ரொம்ப தேடி விருப்பப்பட்டு கண்ணுக்குட்டியாகவே வாங்கினதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தியும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. கண்ணு சாட்டவாராட்ட தெளிவான கண்ணுங்க. நல்ல தரமான மயில காளைக்கு பிறந்த கண்ணு தானுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல நெட்டுப்போக்கு, வயிறு தொங்கல் இல்லை, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, தாடை இறக்கமும் இல்லைங்க. கண்ணு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை காளை கன்று. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களில் வந்து மழை இல்லை. நிறைய இடங்களில் வந்து கோடை மழை வந்து இந்த கடந்த நான்கு ஐந்து நாட்களாக பரவலாக மழைப்பொழிவு இருக்குதுங்க. மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எல்லோரும் மேய்ச்சலுக்கு மாடுகள் கன்றுகள் வாங்குவாங்க. மழை வந்து சில இடங்கள் நல்லா பேஞ்சிருக்குதுங்க. மழை பேஞ்ச இடத்துல மேய்ச்சலுக்கு மாடுகள் கன்றுகள் தேர்வு செய்யணும்னு நினைக்கிறீங்க, நல்ல கன்றுகளை வாங்கி விடலாம்னு நினச்சிங்கன்னா நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க, நல்ல நெட்டுப்போக்குங்க கன்று, நீளம் உயரம் எல்லாமே தெளிவாக இருக்குது. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. இதுவும் இருந்த இடத்துல பராமரிப்பு குறைவுங்க, அதனால் வாடலாக இருக்குதுங்க. ஒரு கண்ணுக்குட்டி விலையில் ஒரு மாடு கொடுக்குறவங்க. காராம்பசு மேலே விருப்பப்படுறவங்க நல்ல ஜெட் பிளாக் நிறமாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும். ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டா இது மன்னிக்கோங்க மூணாம் ஈத்துங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. ஒன்றொன்றரை லிட்டர் பால் இருக்குங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கும். மறை வெள்ளை புள்ளி இல்லை. பல் வந்து கடை முளைப்புங்க. ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு குறைவுங்கிறதுனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க விலை குறைவான காராம்பசுவாக சுழி சுத்தத்தில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி கர்ப்பப்பை உத்தரவாதத்தோடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கூட கால்நடை மருத்துவரை நம்ம தோட்டத்துக்கே வர சொல்கிறோங்க. செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது விற்பனை பதிவாக கொண்டு வரவே மாட்டோமுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ பதிவில் கொண்டு வர்றோம். ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணி தான் பதிவாக கொண்டு வர்றோமுங்க. சில சூழல்களில் சில மாடுகள் வந்து இருந்த இடத்துல பயிராகி செனை நிற்கலைன்னா கூட இடம் மாறுதல் ஏற்பட்டு தீவன முறை மாறும்போது டக்குன்னு செனை நின்றுக்குங்க. இந்த மாதிரியான மாடுகளுக்கு சினை ஊசி இப்போ இது போட்டிருக்கிறதே வந்து சினையாக இருந்ததுன்னா இருக்கலாமுங்க. சினை இல்லாமல் மீண்டும் சினைக்கு வருது அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கவனித்து பார்த்தா தெரியுங்க. சினைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சினை ஊசியோ காலையோ போட்டுட்டு கன்சியூர் வெட் அப்படிங்கிற ஒரு டானிக் இருக்குதுங்க. அது வந்து ஒரு இரநூறு எம்எல் டானிக்காக கிடைக்குதுங்க. அது வந்து வாய் வழியாக சினை ஊசியோ காலையோ சேர்த்துன பிறகு நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வாய் வழியாக புறப்போகாமல் அந்த இரநூறு எம்எல்லையும் முழுமையாக கொடுக்கணுங்க. ப்ளூ ரெட் கம்பெனியோடதுங்க. ப்ளூ ப்ளூ ரெட் கம்பெனியோடது கன்சியூர் வெட் அப்படிங்கிறது டானிக்குங்க. அது கொடுக்கறதுனால என்னென்னா கரு கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகிருந்தது அப்படின்னா கூட அந்த சுருக்கம் வந்து மீண்டும் சுருங்கிக்குங்க. நிறைய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து காலை சேர்த்துனதுக்கப்புறம் நிறையா வெளியே வந்துடுங்க.
அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஏதாவது பிரச்சனைகள் கர்ப்பப்பையில் வந்து வாய் மூடாமல் இருக்கிறது, அந்த முட்டை சரியாக வெடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கு இந்த கன்சியூர்வெட் டானிக் நல்லா கேட்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறது ஒரு குட்டை மாடுங்க. ஈனக்கூடியது ரெண்டாவது ஈத்தானுங்க. பல்லு கடை முளைப்புங்க. புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. மூன்றரை அடி உயரம்தான் இருக்குதுங்க. மூன்று மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒன்றையும் ஒன்றும் கண்டிப்பாக பீச்சுங்க. ஏன்னா தலையீத்தில் பீச்சு இருக்குது. இதனுடைய காலக்கண்ணு நம்ம தான் எடுத்து விற்பனை பண்ணணுங்க. பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்கிறோம். ரெண்டாம் நீத்து குட்டை மாடு, மூணு புள்ளி ஐந்து அடி உயரம், மூன்று மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது பத்து மாதம், இடதுபுறம் இருக்கிறது எட்டு மாதம். வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. இரண்டும் ஜோடி செவலை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டும் தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குதுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுக்கும் வயசு வித்தியாசங்கிறது ரெண்டு மாதம் வித்தியாசம் தானுங்க. ஆனால் ரெண்டுமே வந்து நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குது, மூக்கும் குத்தி இருக்குது. இடதுபுறம் இருக்கிற கண்ணு எட்டு மாதம் ஆகுதுங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். அந்த மாதிரியான தரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியினுடைய விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கோடை மழை பல்வேறு இடங்களில் நல்ல பரவலாக பெய்யுதுங்க. இனி நல்ல பில்லு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கி மேய்ச்சலுக்கு விடலாம். ஏன்னா விலை குறைவில் இருக்குது. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. வண்டி ஏற்றும் போது தேவையான புது கயிறுகள்லாம் மாற்றி கொடுத்துட்றோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியாக ரெண்டு செவலைக்கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. பல் கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. இன்னும் சினை ஊசியோ காலையோ எதுவும் போடலைங்க. ஏன்னா மாட்டினுடைய உரிமையாளர் வந்து எட்டு புள்ளி ஐந்து மாதம் சினை உறுதின்னு வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம சினைன்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தோங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சினை பார்க்கும்போது சினை இல்லாமல் போயிடுச்சுங்க. சில மாடுகளுக்கு வந்து இந்த மாதிரியான ஃபால்ஸ் ப்ரெக்னன்சி ஏற்படுங்க. ஆனால் கர்ப்பப்பை நல்லா இருக்குதுங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க, கோமியம் சாணம் பயன்பாட்டுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, நீ வாங்கி செனை பண்ணிக்கலாம், நல்ல மாடாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்டு வர்றோம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.